அனைவருக்கும் வணக்கம். நம்ம கலச மீடியா சேனலில் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துருக்கோம். குறிப்பாக வரலாற்றையும் உங்களுக்காக பதிவு பண்ணுறதுல மிகுந்த சந்தோஷம். இந்த தேடலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜீவசமாதி அருள்மிகு மௌனகுரு சித்தர் சுவாமிகள். இந்த ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதி நம்ம வடசென்னை பகுதியில் திருவெற்றியூரில் மயானத்துக்கு பின்புறமாக அப்பர் சாமி கோயில் தெரு அப்படிங்கிற ஒரு இடத்துல கடற்கரை ஓரத்தில் தொகுப்பு வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த அருள்மிகு மௌனகுரு சித்தர் ஜீவசமாதி அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக சித்தர்கள் அப்படின்னாலே தியானம், தனிமை, பரிபாஷை இப்படி பக்தர்களுக்கு ஆசி வழங்குவாங்க. அதற்கேற்றால் போல் குடில் ஆலயம் அமைந்து இருக்கும். அது மாதிரி தான் அருள்மிகு மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதியும். இதோடைய அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி அகலமும் நாற்பத்தஞ்சு அடி நீளமும் கொண்ட இந்த சக்தி வாய்ந்த ஜீவசமாதியில் பல அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இதை கேட்கும்போது நமக்கான அமைதியும் தீர்வும் கிடைக்கும் என்பதால் நிறைய பக்தர்கள் வந்து வணங்கிட்டு போறாங்க. இதுல நடிகரும் டான்ஸ் மாஸ்டரும் பொது சேவகருமான ராகவா லாரன்ஸ் அவர்கள் இங்கு வந்து வணங்கிட்டு போயிருக்காரு. குறிப்பா திருவொற்றியூர்னாலே இது ஒரு ஆன்மீக பல சித்தர்கள் வாழும் பூமி. அதனால சுனாமி தாக்கிய போது இப்பகுதி மக்களுக்கு எந்த ஒரு அசம்பாவித்தனமும் நடக்கல. அதுக்கு காரணம் இங்கு அமைந்திருக்கிற ஜீவசமாதி தான் அப்படிங்கிற இந்த அற்புதமான தகவலையும் உயர்திரு வி எஸ் சீனிவாசன் ஐயா அவர்கள் இத்தகவலை நமக்கு எடுத்துரைத்தார். வாங்க தொடர்ந்து ஸ்ரீ மௌனகுரு சித்தர் சுவாமிகளுடைய அற்புதத்தை பார்க்கலாம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ஐயா வணக்கம். என்னுடைய பேர் சீனிவாசன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என் தகப்பனார் இறங்குறதுக்கு முன்னாடி என்னை இந்த கோவிலை பார்த்துக்க சொல்லி என்கிட்ட ஒப்படைச்சார் ஐயா. அதுக்கு பிறகு நான் தான் தொடர்ந்து இந்த கோவிலை நிர்வாகத்தை பொறுப்பை பார்த்துட்டு வரேன் ஐயா. ப ஒரு பத்து வருடத்துக்கு முன்பு லாரன்ஸ் ஐயா அவர்கள் நம்ம கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வந்துட்டு அப்போ வந்து மணின்ற குருக்கள் தான் அவருக்கு பூஜை செய்து அவருக்கு பிரசாதம்லாம் கொடுத்தாரு ஐயா. அப்போ கேட்டார், என்ன கோயில் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி சீனிவாசன்றவர் அம்பத்தூரில் இருக்கார், அவர் தான் அதை பொறுப்பாக பார்க்குறாரு. குரு பூஜை அப்போ தான் நாங்கள் பண்ணோம். இது கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஜனங்க ரொம்ப வர நீங்கள்லாம் வந்து இந்த ஏரியாவில் இருந்தால் எல்லா கோயிலுக்கு வரீங்க போகிறீங்க, எல்லாம் சா உங்களுடைய இது ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டியா. ஒரு முறை நான் போய் அவரை பார்த்தேன். பார்த்த பிறகு அவர் வந்து உங்களை பார்க்குறேன்னாரியா. முப்பது குடும்பம் இன்னைக்கு புழைக்குதியா மௌனகுரு சாமியால். முப்பது குடும்பம் அவங்கவுங்க தனித்தனியாக வீடு கட்டிட்டாங்க. இந்த கரண்ட்டு இதனால அவங்கள வந்து இது பண்ணிட்டாங்க, கரண்டெல்லாம் சப்ளை வாங்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது திருமதி மஞ்சரின்றவங்க சீரியல் ஆர்டிஸ்ட், அதை அவங்க நடிக்க அவங்களுக்கு அந்த சாமி மேலே பற்று வந்து நான் சொன்ன பிறகு அவங்கள வந்தாங்க. இங்க வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சாறு வருஷமா வந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கல்யாணம் ஆக சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் வந்து கவிதாலயாவில் கேஷியராக இருந்துவேன். கவிதையில கேஷியராக இருக்கும்போது ரவிக்குமார் சமீபத்தில் தான் இருந்தார். பாலச்சந்தர் தான் அவரை அறிமுகப்படுத்தி வச்சாரியா. அவருக்கு நான் பிரசாதம்லாம் எடுத்து போய் கொடுப்பேன். நான் யாருக்கிட்டையும் கை நீட்டி காசெல்லாம் கேட்க மாட்டேன். பிரசாதம் கொடுக்கும்போது சாமியுடைய படத்தை வச்சு கொடுத்தையா. அந்த படம் கொடுத்த பிறகு அவங்க மனைவி அந்த படத்தை வாங்கி பூஜை அறையில் வச்சிருக்காங்க. எப்போ வருஷ கணக்காக நடக்கக்கூடாத விஷயம் சாமி வந்த பிறகு நடந்துச்சுங்களாயா. பாரு, இந்த தாத்தா படம் வச்ச பிறகு இப்போ கூட உடம்பு சிலுக்குது பாருங்கய்யா. வச்ச பிறகு இந்த மாதிரி ஆச்சே, நம்ம இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லி அவங்க ஒய்ஃபு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல ரவிக்குமார் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சீனிவாசன் நான் வந்து கோயிலுக்கு வரோம், நீங்கள் வரீங்களா? ஐயா அது சரி ஐயா, நான் ஒன்றும் பண்ண முடியாது, மீனவர் குப்பம், நீங்களாம் ஒரு ஆர்டிஸ்ட்டு மேலே நாங்கள் பார்க்காததா, எவ்வளோ இடத்துல நாங்கள் ஷூட்டிங் போகிறோம் வரோம், இதெல்லாம் பார்க்கக்கூடாது. சமீபத்தில் தான் அவர் தவறி போனார். இந்த மாதிரி நல்ல நல்ல காரியெல்லாம் சாமி நடத்தி வச்சிருக்காரு. இது பாருங்க. அதே மாதிரி இன்னொரு ஐயா, எங்கள் சகல பாபுன்ற மூலியமா மணிகண்டன் என்ற நண்பர் எங்களுக்கு பழக்கமானார். அவர் வீடு திருவத்தூர் தான் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. நான் தினமும் காலையில் வந்து நல்லா சுத்தம் பண்ணி சாமிக்கு படம் இதை வச்சு நான் வந்து சாமியை தியானம் பண்ணிட்டு போகிறேன். அவர் வந்து காலை வைக்கும் போதே அவருக்கு ஒரு அதிர்ச்சி தெரிஞ்சதுங்களாம். ஒரு இதில் கிலுகில் பாச்சு அவருக்கு. வரும்போது பயங்கரமான மழை, இதெல்லாம் காம்பவுண்ட்லாம் கட்டின பிறகு அப்போ இந்த மர டோர் தான் இருந்தது. மர டோரை மூடிட்டாராம். ஏன்னா சாரில் எதிர் சாரில் வச்சா உள்ள மூலஸ்தானத்துக்கு ஒரு மூடிட்டாராம். அவர் உட்காந்து தியானம் பண்ணி என்னமோ ஒரு நினச்சி கண்ணை திறந்தா மௌனகுரையா எதிர்க்க இருக்காருயா, எதிர்க்க உட்காந்துக்கிறாரு. அது இந்த பக்கம் இந்த சைடு. அப்போ அவருக்கு அதிர்ச்சியமாகி உடம்பெல்லாம் பயம் கொடுத்துச்சான். இவ்வளோ மழையில இவ்வளோ சாமி வந்திருக்காரு, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாரு சொல்லி அவர் வணங்கிறதுக்குள்ள மறைஞ்சிட்டாரியா. இத்தனை வருஷமா சாமிக்கு சேவை சரி என் கண்ணுக்கு தெரியும். அதான் சொல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு. இந்த மாதிரி நிறைய நல்லதெல்லாம் செய்திருக்கா. அதே மாதிரி இந்த பாருங்க, இது சாமி இது மேலே உட்காந்து இந்த சோத்துல பாதம் இங்கெல்லாம் இருக்கும், நம்ம காலே படும். அந்த மேலே வந்து எப்படி சாமியுடைய பாதம் தெரியும், பாதம் தெரியுது, பாதம் தெரியுது சொல்லிட்டு எல்லாம் வணங்கிட்டு போனாங்க. இதோ பாருங்க, இந்த உரு இந்த இதுல வந்து ரெண்டு லேடிஸ் வருவாங்க, எப்பயாவது வந்து சாமி கும்பிட்ற பழக்கம். அப்போ அவங்க கண்ணுக்கு வந்து அப்படியே அங்கே உக்காந்துருக்காரு அவரு. உக்காந்து அவருடைய பாதம் கண்ணுக்கு, அதனால தான் அந்த பா இது அந்த கண்ணாண்டு அவருக்கு நெத்தியில போட்டு வச்சிருக்கியா. அவங்களுக்கு அப்படியே உடம்பெல்லாம் வெளுத்து போச்சு. நமக்கு சாமி இவ்வளோ காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் சாமி நிறைய ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி இங்கே மீனவர்கள் இங்கே இருக்கிறவங்க காலையில் மீன் பிடிக்க போட்டுக்கு போகும்போது அப்போ வந்து இது கிடையாதுயா, காம்பவுண்ட்லாம் கிடையாது. அப்போ நான் சொல்றது ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி வெளியே வந்து கற்பூரம் ஏற்றுவாங்களாம். தாத்தா நாங்கள் நல்லபடியாக போட்டுக்கு போகிறோம், நல்லபடியாக திரும்பி வரணும், நீங்கள் தான் எங்களுக்கு நிறைய சாமி நிறைய பேர் நல்ல இந்த ஐயா சொன்ன மாதிரி நிறைய செய்திருக்காரு. இந்த இவருடைய மகன் சார் இங்கே உட்காந்துருக்காரு பாருங்க. இவருடைய மகன் பரீட்சைக்கு போகும்போது நேராக இங்கே வந்து பரீட்சைக்கு சாயந்தரம் ஒரு பத்து பதினோரு மணி பத்து மணிக்கு நம்ம பரீட்சை எக்ஸாம் போயிருக்கான். எக்ஸாம் போன பிறகு நல்ல மார்க் வாங்கி நல்லா என்ன ப படி I I T Madras தான் அவங்களுக்கு தான் தெரியும்.
I I T Madras.
இப்போ நான் தெரியுமா ஐயா, சாமி திருவோண நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரம், நானும் மகர ராசி திருவோண நட்சத்திரம். அதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஈடுபாடு அதிகமாக இருக்குது. நான் மழை வந்தாலும் சரி வெயில் பிரதோஷம் ரெண்டு, பௌர்ணமி ஒன்று, அமாவாசை பூஜை. அது வந்து எங்கள் சொந்த செலவில் பண்ணுறோம். சில பேர் யாராவது காசு வந்து போட்டாங்கன்னா அதை எடுத்து அடுத்த பூஜை யூஸ் பண்ணுறியா. யார்கிட்டையும் போய் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க கேட்டது கிடையாது. உதவின சாமிக்கோசம் உதவி செய்ய செய்தாங்க. பாருங்க, அது ஒரு லேடி போட்டு கொடுத்தாங்க. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. அவங்க சொன்னாங்க, ஐயா என் பேரெல்லாம் குறிப்பிடாதீங்க, எனக்கு சேவை ஐயா வந்து நிறைய செய்திருக்கிறதுனால தான் நான் மனசார ஐயா யார் ஐயா எழுபத்தஞ்சாயிரம் கொடுக்குது. இவரு கூட வந்தார் ஐயா, நம்ம லாரன்ஸ் வந்தார். என்ன கோயில் இப்படி பராமரிப்பு இல்லாமல் இருக்காரு. சரி வந்தார், பார்த்தாரு. அப்போ யார் இந்த கோயிலில் பார்த்துக்கிறதா, நம்ம சீனிவாசன் அம்பத்தூரில் இருக்காரு. நான் அவர்கிட்ட போய் நடிகை கிடிகெல்லாம் சொல்லலை. நான் அவர் இதில் லாரன்ஸ் கூட நிறைய இடத்துல ப பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரியா அங்கே வந்து அவர் ராகவேந்திரா கோயில் கட்டியிருக்காரு. ஜனவரி ஒன்று வருஷம் வருஷம் அங்கே வருவார். இந்த மக்கள் இங்கே வாழற இடத்துக்கும் சுனாமி வரும்போது ஒரு பிட்டு தண்ணி வரலையா. சுனாமி வரும்போது நான் இங்கே வந்தேன் வண்டி எடுத்துக்கின்னு, தெரு முனையில தண்ணி வந்ததுயா. அதே மாதிரி பட்டினத்தார் கோயில் அருகாமையில் அந்த ஏரியாவில் தண்ணி இவ்வளோ அலை ஆச்சியா, ஒரு இது இங்கே வரலையா, எந்த பாதிப்பு இல்லாமல் அவர் காப்பாற்றிருக்கார். இந்த ஊரையே காப்பாற்ற முடியும். என்னை இன்னைக்கு காப்பாற்றி விட்டாருன்னா அந்த ஐயா தான். அதனால தான் ஐயாவுக்கு எனக்கு தொடர்பு அதிகமாக இருக்கு. ஒவ்வொரு பூஜையும் தவறாமல் நான் நடத்தின்னு வரேன். அவர் புகழ் சொல்லணும் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இதையா வாழ்க்கை நடந்துட்டு போயிட்டு இருக்கேன். இதையா மௌனகுரு சாமி இன்னும் நிறைய செய்திருக்காரு. சொல்லலைன்னா நாலு நாள் போவோம் அந்த மாதிரி.